அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் குடிமை, குறள் எண் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. அதாவது நல்ல குடியில் பிறந்தவர்கள், குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து முகம் எப்பவுமே வந்து சிரிச்ச முகத்தோட மலர்ச்சி மலர்ச்சியா இருக்கும் அப்படின்றத வள்ளுவர் தெரியப்படுத்துகிறார். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறத பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அந்த ஈகை பண்பு இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிய சொற்களை மட்டும்தான் பேசுவாங்க, தவறான சொல்ல பேச மாட்டாங்க. நான்காவது பிறரை வந்து இகழ்ந்து பேசாம இருப்பாங்க, அதாவது தீய சொற்கள்ல வந்து கேலி செய்யாம இருப்பாங்க அப்படின்றத வள்ளுவர் தெரியப்படுத்துகிறார். எனவே நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க இந்த பண்புகள்லாம் இருக்கும் அப்படின்றத வள்ளுவர் தெரியப்படுத்துகிறார். நன்றி, வணக்கம்.